சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் தொழிலில் சிரமம் ஏற்பட்டு பின் மறையும். பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடியுங்கள். சிற்சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே சுப செலவுகள் என்பதை தான் நீங்கள் உணர வேண்டும். எனினும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை, திறமை, திறன் அதிகரிக்கும். நுண்கலை, கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மையே கிடைக்கும். உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷ தருணங்கள் ஏற்படும். சுப காரியங்கள் வெகு வெகு இலசுவாக கூடி வரும். விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் கை கொடுப்பார்கள். புதிய வீட்டிற்கு செல்வது சிறிது தள்ளி போகலாம். வேலை மாற்றம் உறுதிப்படுத்தப்படுகிறது. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையும். கலைத்துறையினருக்கு பகிரத பிரயத்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அரசியல் துறையினருக்கு கௌரவம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்துல தங்களுடைய அர்ப்பணிப்புக்காக அதி அதிக வகு வெகுமதிகளை நீங்க பெறுவீங்க. பணியிடத்துல தொடர்ந்து நிர்வாகத்தின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களுடைய யோசனைகளுக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் ஈஸியா கிடைக்குங்க. அலுவலகத்துல உங்களுடைய சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஒரு புதிய முயற்சியை தொடங்குவதற்கு உங்கள் வணிகத்தை தொடங்க இது ஒரு சிறந்த நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பாக கூட்டாண்மை மூலம் ஏற்கனவே வணிகத்தில் ஈடுபட்டுள்ள சிம்ம ராசி அன்பர்களுக்கு தங்கள் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணையுடன் அழகான தருணங்களை அனுபவிக்க தயாராகுங்கள். திருமணமான நபர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு அற்புதமான கட்டத்தை அனுபவிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை அனைத்து வழிகளிலும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு துணை புரியலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல உடல் மற்றும் மனநலனை பராமரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உறுதியான நிதி நிலையை பெறுவீர்கள். உங்கள் குடும்பம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு முழுமையான ஆதரவை அளிக்கும். பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் இந்த நேரத்தில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குடும்ப உறவை பொறுத்தளவில் காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணையுடன் பிரமிக்க வைக்கும் இடங்களுக்கு சென்று வாருங்கள். அருமையான அனுபவங்களை பெற தயாராக இருங்கள். திருமணமான நபர்களா இருந்தீங்க அப்படின்னா தங்கள் திருமணத்தில் மகிழ்ச்சிகரமான காலகட்டத்தை கடந்து செல்வீங்க. உங்கள் துணை உங்களின் ஒவ்வொரு அம்சத்திலும் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்க போறாங்க. வீட்டில் உள்ள வயதான வயதானவர்களா இருந்தா அவங்க கூட அடிக்கடி கடினமான சூழ்நிலை இருக்கலாங்க. எனவே அவர்களுடன் பொறுமையாக இருப்பது ரொம்பவே முக்கியம். குழந்தைகளுடன் உறவுகளை உருவாக்குவது குறிப்பிடத்தக்க சவால்களை நம்மளுக்கு அளிக்கும். நிதிநிலையை பொறுத்தளவுல விரைவில் கணிசமாக உங்களுடைய நிதிநிலை மேம்பட போகுதுங்க. நீங்கள் புத்திசாலித்தனமாக உங்கள் நிதிகளை நிர்வகிப்பீங்க. தகவல் அறிந்த முடிவுகளை எடுப்பதன் மூலம் உங்கள் சேமிப்பின் வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடுகள் நன்றாகவே இருக்கும்.
இது உங்கள் ஒட்டுமொத்த நிதி நல்வாழ்வை மேம்படுத்துங்க. நேர்மறையான விளைவுகளுக்கு ரொம்பவே வழிவகுக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவையும் ஊக்கத்தையும் நீங்க பெறுவீங்க. அவர்களுடைய ஊக்கம் மிகவும் திறம்பட சேமிக்கவும் உங்கள் நிதி நிலையை அடையவும் ரொம்பவே ஈஸியா இருக்கும். அவர்களின் உதவியுடன் நீங்கள் கவனம் செலுத்துவதை எளிதாக காண்பீர்கள் மற்றும் உங்கள் நிதி வாய்ப்புகளை பயன்படுத்தியும் கொள்வீங்க. உத்தியோகத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு அளிக்கப்படக்கூடிய பணிகள் ரொம்பவே சிறப்பாக முடிப்பீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்கள் கருத்துக்களை மேலதிகாரிகள் ரொம்பவே ஈஸியாக ஏற்றுப்பாங்க. பணியிடத்துல உங்க சக பணியாளர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவா இருப்பாங்க. ஐடி துறையில பணிபுரியக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடின உழைப்பிற்காக நிர்வாகத்தின் மூலம் தாராளமான நற்பலன்கள் பெற போறீங்க. மேலும் உங்களுடைய சக ஊழியர்களிடமிருந்து உறுதியான உதவியை நீங்க பெற போறீங்க. சட்டத்துறையில உள்ள நபர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் ரொம்பவே முன்னேற்றம் ஏற்படும். ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா தொழில்முறை வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய வாய்ப்பை நீங்க அனுபவிக்கலாம். உற்பத்தி துறையில பணிபுரியக்கூடிய நபர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தொழில்முறை வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பை மட்டுமே உங்களுக்கு வழங்க போகிறது. நிர்வாகம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதை நீங்கள் கவனிக்கலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில் இருக்கும் நபர்களுக்கு தங்கள் ஆய்வறிக்கை அங்கீகரிக்கப்படுவதற்காக இந்த மாதம் சிறந்த மாதமாக இருப்பதை நீங்கள் காணலாம். சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா அர்ப்பணிப்புக்கான அங்கீகாரத்தை நீங்க பெறுவீங்க. மேலும் உங்களுடைய அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வழிகளிலுமே உதவி செய்வாங்க. உங்களுடைய தொழிலை பொறுத்தளவில் ஒரு புதிய தொழிலை தொடங்க போறீங்க அப்படின்னா இந்த தருணத்தை ஒரு சிறந்த வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு புதிய முயற்சியை தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. மேலும் கூட்டாண்மை மூலம் மற்றவர்களுடன் ஒத்துழைப்பது உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். மற்ற தொழில் முனைவோர் அல்லது நிறுவனங்களுடன் கூட்டாணிகளை உருவாக்குவது மதிப்புமிக்க ஆதாரங்கள் மற்றும் ஆதரவு நிபுணத்துவத்தை வழங்க முடியும். இது உங்கள் யோசனைகளை யதார்த்தமாக மாற்றவும் உதவும். ஏற்கனவே வணிகங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நம்பி நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தற்போதைய திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கான வாக்குறுதியை கொண்டிருக்குதுங்க. அதிகரித்த விற்பனை, சிறந்த வாடிக்கையாளர் உறவுகள் அல்லது புதிய உத்திகளை வெற்றிகரமாக செயல்படுத்துதல் என உங்களுடைய வணிகத்தின் பல்வேறு பகுதிகளில் மேம்பாடுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக வணிக உலகில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு உற்சாகமான நேரமாக அமைய போகிறது.
உங்களுடைய ஆரோக்கியம்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. நீங்கள் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் எப்பொழுதும் செயல்படுவீர்கள். அதன் மூலம் உங்களால் பணிகளை எளிதாக செய்ய இயலும். உங்கள் பணிகளை முழுமையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செய்ய உங்கள் ஆரோக்கியம் அனுமதிக்கும். அதே நேரத்தில் உங்கள் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். அதன் மூலம் பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் எளிதில் ஹேண்டில் பண்ண முடியும். இந்த மாதம் சமநிலை பராமரிக்க ஏதுவாக இருக்கக்கூடிய மாதமாக அமையும். அதன் மூலம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றும் தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் சமநிலையை பராமரிக்கலாம். மாணவர்களை பொறுத்த அளவில் பள்ளி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வலுவான கல்வி செயல்திறனை அடைவீங்க. வெளிநாட்டில் படிக்க விரும்பக்கூடிய பட்டதாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா தங்களுடைய விசா அனுமதிகளை பெற இப்போது சரியான நேரமாக அமையும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கைக்கான ஒப்புதலை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமோ முடியாதோ என்ற ஒரு மனக்கவலை இருந்து கொண்டிருக்கும். வீண் அலைச்சல் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலையும் இருக்கும். சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனம் தேவைங்க. மனக்கவலை நீங்கும். காரிய வெற்றி உண்டாகும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும். வீண் கவலை ஏற்பட்டு அது நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படலாங்க. பக்தியில் நாட்டம் உங்களுக்கு அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கால பைரவரை வணங்குங்க. சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் தடையின்றி நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு, பதினைந்து, பதினாறு.